என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே. உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஏற்கனவே பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பு உறவினர்களால் பல வேதனைகளும் பாதிப்பு நடந்து செய்வனை வேதனை கோளாறுகளால் உறவினர்கள் பிரிந்து ஒரு பிள்ளையின் வாழ்க்கையில் இடையூறுகளும் தலைகுனிவும் ஏற்பட்டு வேதனை அடைந்த செல்ல மக்கள் நீங்கள் கால் வாங்க. இப்பொழுதும் போட்டி பொறாமையின் காரணத்தினால் உங்களுடைய சொத்து சம்பந்தமான விஷயத்தில் வழக்குகளை மேற்கொண்டு உங்களுடைய பணத்தை தட்டி பறித்து இடம் தெரியாமல் ஆக்க வேண்டும் என்ற எதிர்ப்பு முறையிலே இது நடத்தப்பட்டிருக்கு. இதுல உங்கள் பக்கம் நீதி இருக்கிறது, அதை நிலைநாட்டி வெற்றியை உருவாக்கி தந்தா போதும்ல, வேற என்ன வேணும்?
பையனுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு.
இந்த அப்படி ஆம்பளை பையன் பிறப்பான், என் பேர் கருப்பசாமி நோய். வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு நிலமாலை முக்கணிகள் சரக்கோட வந்து வரத்தை வாங்கிக்காங்க. உட்கார்ந்து
சாமி, இந்த வேலை ஒன்று பண்ணிட்டு இருக்கேன். இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டை பண்ணி நான் செஞ்சு.
நிறைய பாலிசி கிடைக்கும் போ, அதுவே உன் பாலிசி. ஓகே.